Welcome to our Tamil lunch box channel. நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கு கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு கழுவி வெட்டி எடுத்துக்கணும். குக்கரில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நாலு விசில் வர்றது வரைக்கும் வச்சுக்கணும். இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சமாக சில்லி போட்டு வசக்கி எடுத்துக்கணும். இப்போ கேரட், கரம் மசாலா, வத்தல் பொடி, மல்லிப்பொடி சேர்த்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கணும். கொஞ்சமாக மல்லிக்கீரை போட்டு கிளறி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு தோல் எடுத்து நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். அதுக்கு கூடால பிரெட் கிராம்ஸ், மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ முட்டையில் இதை முக்கி ப்ரெட்டில் மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா பொன்னிறம் வர்றது வரைக்கும் பொரிச்சுக்கோங்க. இப்போ நமக்கு பொன்னிறம் ஆயிடுச்சு. சுவையான உருளைக்கிழங்கு கட்லெட் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.